பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் இழந்து போனவர்களோடும் எல்லாவற்றிலும் பிந்தினவர்களோடும் இயேசு இருக்கிறார் என்று சொல்லி உங்களை நான் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இழந்து போனவர்களை அவர் தேடி கண்டுபிடிக்கிறார். பிந்தினவர்களையோ நோக்கி அவர் சென்று அவர்களை தேடி அவர்களை அணைத்துக் கொள்கிறார். வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது, மத்தேயு இருபது பதினாறு, பிந்தினோர் முந்தினோராய் இருப்பார்கள். ஆமேன், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, புயலில் அடிபட்டவர்களும் ஆவியில் நொறுங்குண்டவர்களுக்கும் போ பேதமையில் தவிப்பவர்களுக்கும், இல்லை கைவிடப்பட்டு விதவைகளாய் இருக்கிறவர்களாக இருந்தாலும், குடிபோதையினால் அவதிப்பட்டு, இல்லை மயக்க மருந்துகளால் அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல தனியாக இருக்கிறவர்களாக இருந்தாலும், டிப்ரெஷன்ல போய் நிறைய பேர் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், என்னை விசாரிப்பதற்கு யாருமே இல்லை, நான் கைவிடப்பட்டவன், இல்லை ஒருவேளை வாலிப பிள்ளைங்க யாரையாவது லவ் பண்ணி கைவிடப்பட்டு அந்த ஒரு தள்ளப்பட்ட நிலைமைக்குள் போயிருந்து, நீங்க ஐயோ நான் வெறுக்கத்தக்கவன் வெறுக்கத்தக்கவள், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, நான் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்துட்டேன் என்று சொல்லி, எனக்கு நீ எதுவுமே இல்லை உலகத்துல, அவ்வளவுதான் எல்லாமே முடிந்து போச்சுன்னு சொல்லி ஒரு இருளான வாழ்க்கையில இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாக அவர் உங்களை அணைத்து கொள்ள அவர் ஆவலா இருக்கிறார். அதனாலதான் அவருடைய கரம் எப்பொழுதுமே இரண்டு கரமும் நீட்டப்பட்டதை நீங்க பார்ப்பீர்கள். சிலுவையிலுமே அவருடைய கரம் ஆணி அடிக்கப்பட்டு ரெண்டு கரங்களும் நம்மை அணைக்கும்படியாக தான் அவருடைய கரங்கள் ஆணி அடித்துக் கொண்டார். பாருங்கள், யோவான் பதினொன்று நாற்பது சொல்லுகிறது, விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமை காண்பாய். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்க உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்க கவலையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நீங்க இந்த வார்த்தைகளை விசுவாசித்தீர்கள் என்றால் நிச்சயமாக இயேசு நேக்கி தேடி ஓடி வாங்க, அவர் உங்களை அணைத்துக் கொள்வார். பாருங்களேன், இயேசு கிறிஸ்து பிதா எதை செய்யவோ அதை தான் அவரும் செய்தார் என்று சொல்லி நாம் யோவானில் அநேக வசனங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கும் என் பிதா செய்கிறதை நான் காண்கிறவைகளை நானும் செய்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். பிதா செய்கிறவர்களாக அவர் எதெல்லாம் கண்டது என்று சொல்லி நான் ஒன்றை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகிறேன். எகிப்து ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க, ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை இருந்தாங்க, தள்ளப்பட்ட நிலைமையில் இருந்தாங்க இல்லையா? அவர்களை என் தேவனாகிய கர்த்தர் அவர்களை நோக்கி சென்று அவர்களை அழைத்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை தள்ளுண்டவர்களை தேவன் தம் கையில் எடுத்து அவர்களை பெரியவனாக்கினார் என்று சொன்னார். இயேசும் அதே தாங்க செய்கிறாரு, இயேசு கிறிஸ்து அதே தான் செய்கிறாரு. இன்றைக்கு உங்களுக்கு அவர் தேவனாகிய கர்த்தராய் மாற வேண்டுமா? உங்களை அணைத்துக் கொள்ள வேண்டுமா? பாருங்களேன், இயேசு கிறிஸ்து வந்து மீன் பிடிக்கிறவர்களை தான் அவர் தெரிந்து கொண்டார் சீஷர்களாக. கைவிடப்பட்ட பெண்களை தான் அவர் தெரிந்து கொண்டாருங்க. மோசமானவர்கள், பாவ வாழ்க்கையில் இருந்தவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்து சேர்த்து கொண்டார்கள். அப்படி மீன் பிடித்தவர்களை சீஷர்களாக தெரிந்து கொண்ட பிறகு பிந்தினோர்கள் எல்லாம் முந்தினோர்கள் ஆனார்களா இல்லையா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகிறார், பிந்தினோர் முந்தினோர் ஆவார்கள். ஆமேன். நீங்க விசுவாசித்தீங்கன்னா, இன்றைக்கு உங்களை அர்ப்பணிப்பீங்கன்னா, அவர் உங்களை அணைத்து உங்களை எந்த நிலைமையில உயர்த்த வேண்டுமோ, நீங்கள் எதற்கெல்லாம் ஜெபித்தீர்களோ அவர் நிச்சயமா உங்களை உயர்த்தி வைத்து அவர் அழகு பார்ப்பாருங்க. ஏனென்றால் தேவனுடைய கரம் அதற்காக தான் இயேசு கிறிஸ்துவின் கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. அந்த கரம் உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு பேசியிருப்பார். இந்த வார்த்தை உங்களுக்காக தான் வந்தது என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து இதை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய இருளான வாழ்க்கை மாறி, தாழ்த்தப்பட்ட நிலைமை மாறி, கைவிடப்பட்ட நிலைமை மாறி நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.